இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னால் தான் வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வார்த்தை. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளோட நண்பர்கள் வந்து இந்த கிரகண டைமில் நிறைய நிறைய பூஜைகள்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நான் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய செயல் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சித்தர் ஆகிறதுக்கு முதல் தகுதியே இருட்டு. இருட்டை சந்திச்சுட்டு வரணும். அது நம்ம நிறைய டைம் சந்திச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு கிரகணத்தில் தெளிவாக ஒரு இருட்டை சந்தித்தோம். நல்லா பயம் கொடுத்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுத்துச்சு. அதுலேருந்து ஒரு தெளிவு கொடுத்துச்சு. தெளிவே குரு. இந்த கிரகணம் என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணிக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரியும், உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. இது உடலை விட்டு வெளியே போய் வந்து திரும்பி உடலுக்குள்ளே வந்த ஃபீல்லாம் கிடச்சிச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. நன்றி, thank you பிரபஞ்சம்.